நடிகைகளுக்கு சோப் போடுற மாதிரி நடிகைகளுடைய அழகை மேனி அழகை காட்டி அது மாதிரியான காமக்கான காட்சிகளை வச்சு
நீ ஒருத்தரை தாக்கி பேசுற அப்படின்னா முதல்ல உன் சைடுல இருக்கவங்க கரெக்டா இருக்காங்களாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ பேசு ப்ரோ. நம்ம தமிழ்நாட்டு பசங்க நல்லா மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு ஊக்குவிக்கிற வகையில அவங்கள கூப்பிட்டு பாராட்டுற ஒரு நபரும், யாரு மார்க் எடுத்தா எனக்கு என்ன அப்படின்னு கண்டுக்காம இருக்கிற ஒரு நபரும் எப்பட்றா ஒன்னாக முடியும்? காவேரி பிரச்சனைனா முதல் ஆளா ஓடி போய் உட்கார்றவனும், அனிதா சாவுக்கு முதல் ஆளா போய் உட்கார்றவனும், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல்னு சொல்லி அவங்களுக்கு உதவி பண்றவனும், தமிழ்நாட்டுல எவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, எனக்கு 100 கோடி ரூபாய் சம்பளம் வந்தா போதும்னு அமைதியா இருக்கிறவனும் எப்பட்றா ஒன்னாக முடியும்? தன்னை பார்க்க வந்த ரசிகர்கள் கேட்கறாங்க அப்படின்னு அவங்களோட போன்லயே செல்ஃபி எடுத்து கொடுத்து இருக்கிறவனும், யாரை கேட்டு நீ செல்ஃபி எடுத்த அப்படின்னு போனை பிடிங்கி டெலீட் பண்றவனும் எப்பட்றா ஒன்னாக முடியும்? நெல்லையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன் கையால நிவாரணப் பொருட்களையும் அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான பணமும் என் கையால தான் கொடுப்பேன் அப்படின்னு 3-4 மணி நேரம் நின்று வேர்த்து விறுவிறுக்க அத்தனை பேருக்கு எடுத்து கொடுத்தவனும், துபாயில இருக்கிற பப்ல டான்ஸ் ஆடுறவனும் எப்படா ஒன்னாக முடியும்? நம்ம தமிழ்நாட்டு பசங்களுக்காக 10 மணி நேரம் நின்று அவங்களுக்காக உதவணும் அப்படின்னு நிக்கிறவனுக்கும் அதை பத்தி கண்டுக்காம இருக்கிறவனும் எப்படா ஒன்னாக முடியும்? இதெல்லாம் கேட்டா உடனே இவனுக்கு வந்துருவானுங்க, விஜய் அரசியல் பண்றாரு அதனாலதான் அவர் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. ஏன் அரசியல் இருக்கவங்க மட்டும் தான் பண்ணணுமே என்ன? சரிப்பா, விஜய் அரசியலுக்கு வந்தாரு அது பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க, ஓகே. இந்த கேபிஒய் பாலா, அறந்தாங்கி நிஷா அதெல்லாம் நான் அரசியலுக்காக பண்றாங்க. நெல்லையில் விஜய் உதவி பொருட்களை கொடுக்கும் போதும் உதவி பணம் கொடுக்கும் போதும் அங்க இருந்த மக்களை பார்த்தீங்களா? அவரோட தலையில கை வச்சு அவர் ஆசீர்வாதம் பண்றது என்ன? அவரோட கையை தன் ஷோல்டர் மேல போட்டு அவர் உரிமையா அவர் கூட நிக்கிறது என்ன? ஒரு பாட்டிக்கு கை இல்லை, அவங்க விஜய்க்கு முத்தம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறாங்க. இந்த மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதம்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அந்த இடத்துல விஜய் என்னவோ பெரிய ஸ்டாராலாம் இல்லை, என்னமோ அவங்க வீட்டு புள்ள மாதிரி தான் அங்கே போய் நின்றுட்டு இருந்தாரு. அவ்வளோ கூட்ட நெரிச்சல்லையும் அவ்வளோ வேர்த்து விறுவிறுத்து போய் நிற்கணும்னு அவருக்குலாம் அவசியமே கிடையாது. ஆனா தன்னை வாழ வைத்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் இறங்கி போய் செஞ்சாரு.
ஒரு சாதாரண ஒரு பைக் மெக்கானிக்கா இருந்து
ஒரு சாதாரண பைக் மெக்கானிக் தான் வந்து 1990லயே வந்து பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சாரா?
91ல சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன் ஈரோடில், டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் ஏஜென்சி.
அரசியல் ரீதியா என்னன்னு ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு விமர்சனம் பண்ணுங்க.
ஒரே ஒரு தோடு ஒரு தொங்கட்டான் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு 234 தொகுதி வாரியா பண்ண பத்தியா, அந்த இடத்துல தான் விஜய் ஒரு தரம் கட்ட தலைவன் என்பதை நிரூபிச்சார்.
மொத்தமா அவரோட கேரக்டரை வந்து டேமேஜ் பண்றீங்க பத்தியா?
உதவி செய்வதை சொல்ல மாட்டார்.
அஜித் வந்து அது பண்ணாரு இது பண்ணாருன்னு சொல்றீங்க. கொரோனா நிவாரணத்துக்கு எவ்வளவு கொடுத்தான்னு தெரியுமா உங்களுக்கு? வெறும் 25 லட்ச ரூபா தான் கொடுத்தாங்க. சாதாரண யூடியூப் சேனல் நடத்துறவங்க அவங்களே 10 லட்ச ரூபா தான் கொடுத்தாங்க. கோடி கோடியிலே சம்பாதிக்கிறவரு வெறும் 25 லட்ச ரூபா தானே கொடுத்தாரு.
நான் சாதாரணமா இந்த இடத்துக்கு வரல, திரையுலகில் எந்த விதமான சிபாரிசும் இல்லாமல், திரையுலகில் எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாம நான் வந்து வந்தேன்.
அஜித் முதல் முதல்ல ஹீரோவாக ஆக்ட் பண்ணது தெலுங்கு படம். அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணது நான் தான்.
அந்த ப்ரொடியூசர்.
அஜித் அவர்கள் தன் சுயநலத்திற்காக ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னது நேரடியாக சொல்ல போனா அது விஜய்க்கு தான்.
ஏன் எம்ஜிஆரும் அப்படிதான் வந்தாரு, விஜயகாந்தும் அப்படிதான் வந்தாரு. எல்லாருமே அவங்களோட ஃபேன் பேஜை வச்சு தான் எல்லாருமே வெளியே வந்தாங்க. அப்போ எல்லாருமே வந்து நீங்க அதை தான் சொல்ல வரீங்களா? நல்ல மனிதர், மத்தவங்களுக்காக வாழ்ந்த ஒரு மனிதர், அவரோட இறப்பு கூட உங்களாலாம் வர முடியல அப்படின்னா நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. அவ்வளவு கூட்டத்துல விஜயை வந்து முன்ன வந்து நின்று பார்த்துட்டு இருந்தாரு. எஸ்பிபி உங்களை தூக்கி விட்டவர், அவரோட இறப்பு கூட உங்களால வர முடியல. எவன் செத்தாலும் கவலை இல்லை, எவன் எப்படி கஷ்டப்பட்டாலும் கவலை இல்லை. எனக்கு 100 கோடி 150 கோடி ரூபாய் சம்பளம் வந்தா போதும், நான் பாட்டுக்கு ஜாலியா பைக் ஓட்டிக்கிட்டு பப்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு நான் சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு இருக்கவங்களுக்கும் வித்தியாசம் தெரியலையா? தன்னை வாழ வச்ச தமிழ் மக்களுக்காக நான் ஏதாவது திருப்பி செய்யணும் அப்படின்னுட்டு அவர் அவரோட கரியர், அதாவது 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தர் அவரோட கரியரே விட்டுட்டு நான் என் மக்களுக்காக தான் நான் வந்து செய்ய போறேன். அவரை நீங்க ஆதரிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா இப்படி ஒரு கேவலமான அவர் கேரக்டரை வந்து யாரோடும் கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. இப்ப அரசியலுக்காக தான் நீங்க எல்லாமே சொல்றீங்க. ஆரம்ப காலத்திலேயே அவருடைய நற்பணி மன்றம் மூலமாக எவ்வளவு நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காரு, இப்பவும் பண்ணின்னு தான் இருக்காரு.
அஜித் என்பது மலை, விஜய் என்பது மடு.
ப்ரோ இப்படிலாம் வந்து பேசி போடுற?
போதாத குறைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும், எங்களுடைய தமிழ்நாட்டுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும்
கம்பேர் பண்ணி பேசவே பேசாதீங்க. நல்லதே பேசுவோம், நல்லதே பகிர்வோம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.
கண்ணை கட்டிக் கொள்ளாதே, கண்டதையெல்லாம் நம்பாதே, காக்கை குயிலாயாகாதே தோழா.